vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே vizhi வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அதை எல்லா அரபு நாடுகளும் அதிலிருந்து அந்த உறுதிமொழியிலிருந்து விலகி, ஆனால் இஸ்ரேல் முழு தன்னிடமுள்ள முழு படைக்கலங்களை பாவிக்க முடியாது, ஈரானும் அதே போல தன்னிடமுள்ள முழு படைக்கலங்களை பாவிக்க முடியாது.
அரபு உலகம் ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்றது, அதே போன்று மேற்கத்திய உலகம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றது. தற்போதைய சூழலில்
இப்ப ஈரானுடைய அணுக்குண்டு உற்பத்தியை நிறுத்துவதற்கு இஸ்ரேல் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக பல சதி நடவடிக்கைகளை இஸ்ரேலினுடைய கட்டுமானங்கள் மீது தாக்குதல் செய்யக்கூடிய அளவில் இந்த ஈரானுடைய தாக்குதல்கள் அமைந்திருந்தன, பதிலடி தாக்குதல்கள். ஆஹ் அது மட்டுமல்ல, அந்த தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது, கிட்டத்தட்ட நாலா நாலாவது நாளாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது.
பாகிஸ்தான் இந்த போர் விமானங்களை கொடுக்கும் அல்லது வேறு நாடுகளும் கொடுக்குமாக இருந்தால் இது போர் தொடர்வதற்குரிய வாய்ப்பாகத்தானே அமையும், இல்லை என்றால் அதை தணிப்பதற்குரிய வாய்ப்பாக அமையும் நீங்கள் நினைக்கிறீர்களா?
அறுபத்தாறு விழுக்காடு பதப்படுத்தி விட்டது. தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு பதப்படுத்தினால்தான்
இலங்கை இந்தியாவுக்கு எவ்வாறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஈரானுடைய உச்ச படைத்தலைவர்களை கொன்றுவிட்டால் அந்த ஈரானுடைய அந்த கொமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் அந்த கட்டளை கட்டுப்பாட்டகம் வந்து செயலிழந்து போகும். அதை மீள் கட்டமைப்பதற்கு சில காலம் எடுக்கும். அதற்குடைய நாங்கள் எல்லாவற்றையும் அழித்து விடலாம். ஆனால் பிரித்தானியா தன்னுடைய படை விமான படைகளை மத்திய கிழக்கை நோக்கி, ஈரானிய எல்லை எல்லைகளை நோக்கி நகர்த்தி இருப்பதாக தெரிய வருகிறது. மேலதிக விமானங்களை ஏற்ப அனுப்புகின்றது. பிரான்சும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றது. ஜெர்மன் பெரிய இஸ்ரேலில் இருந்து போர் விமானங்கள் நேரடியாக ஈரானுடைய எல்லை வரைக்கும் போக முடி போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த தூரம், அந்த தூரத்துல இப்ப இடையில வைத்து இந்த விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பு படைத்தலைவர்களையும் அழி அழிப்பது அழித்து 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 விட்டு அழிப்பது, மற்றது ஈரானுடைய விஞ்ஞானிகளை அழிப்பது, மற்ற ஈரான் ஈரானில் உள்ள இந்த யுரேனியம் பதப்படுத்த நிலைகள் மீது தாக்குதல் நடத்துவது, இந்த இந்த அடிப்படையில் தான் போரை ஆரம்பித்தார்கள். அப்ப ஈரானிடம் அதிக அளவு படைக்கலங்கள் போய் சேர்ந்தால், அதிக அளவு ஏவுகணைகள் போய் போய் சேர்ந்தால், அல்லது விமானங்கள் போய் சேர்ந்தால்,
சரி veltharma, அப்படி என்றால் இந்த போர் ஒரு முழு அளவிலான ஒரு போராக வெடிக்கக்கூடிய சாத்தியம் இருக்கின்றதா?
ஈரானுக்கு பாகிஸ்தான் வந்து தன்னுடைய போர் விமானங்களை அனுப்புவதாக சொல்லப்படுகின்றது.
vizhi வலையொலி உறவினருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுட்டுவிரல் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியும் சமகால அரசியல் சார்ந்த நிகழ்ச்சியாக வருகின்றது. இன்றைய நிகழ்ச்சி மத்திய கிழக்கில் ஒரு பாரிய போர் தொடர்பான அல்லது பாரிய அனர்த்தங்களை ஏற்படுத்தக்கூடியதாக, குறிப்பாக இஸ்ரேலும் ஈரானும் இந்த போர் தொடர்பானது மத்திய கிழக்கில் கடும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் எதிரொலி உலக பரப்பில் பல்வேறு நாடுகளிலும் அது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதே போன்று இலங்கை, இந்தியா போன்ற எங்களுடைய எம்மவர்கள் வாழ்கின்ற நாடுகளிலும் கூட அதன் தாக்கங்கள் வருங்காலத்தில் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த போர் என்பது என்றுமே எதிர்பாராத வகையில் இப்பொழுது இஸ்ரேல் பத்தி எரிந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அங்கிருந்து கிடக்கின்ற அந்த காணொளிகளை குறிக்கப்பட்ட காணொளிகள் தான் வெளியில் வருகின்றது. அந்த காணொளிகள் நாங்கள் பார்க்கும் பொழுது இதுவரையும் அப்படி ஒரு அழிவு இஸ்ரேலில் வெளிப்படையாக தெரிந்ததாக தெரியவில்லை. அது சார்ந்த பல்வேறு விடயங்களை நாங்கள் எங்களுடைய ஆய்வாளரோடு பேச போகின்றோம். பிரித்தானியாவில் இருக்கும் ஆய்வாளர் வேல் தர்மா அவர்களோடு ஒரு இடைவேளைக்கு பின்னதாக மீண்டும் இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் வேல் தர்மா.
வணக்கம் ஆனந்த். வணக்கம் vizhi வலையொலி நேயர்களே.
வணக்கம். உங்களை மீண்டும் அன்பாக வரவேற்றுக் கொண்டு இந்த மத்திய கிழக்கில் தொடர்கின்ற இந்த கடுமையான நெருக்கடி, இந்த பதட்டம் சூழல் தொடர்பாக இந்த போர் ஏன் ஆரம்பிக்கப்பட்டது என்ற விடயத்தோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம்.
இஸ்ரேல் என்ற ஒரு நாடு புதிதாக உருவாக்கப்பட்ட நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட நாடு. அந்த நாட்டை உருவாக்கும் போது யூதர்களுக்கு ஏழு விழுக்காடு நிலமும் எண்பத்தைந்து விழுக்காடு நிலப்பரப்பு பலஸ்தீனியர்களுக்கு என்ற அடிப்படையில் தான் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் நூற்றி எண்பத்தி ஒன்று. ஆனால் அதற்கு பின்பு நிலைமையெல்லாம் மாறி மாறி பலஸ்தீனியர்கள் அங்கிருந்து லட்சக்கணக்கில் விரட்டி அடிக்கப்பட்டு யூத குடியேற்றங்கள் தொடர்ச்சியாக நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு பெரிய போர் நடந்தது அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில. அதுல அரபு நாடுகள் தோற் தோற்கடிக்கப்பட்ட பின்னர் அவர்கள் எல்லோரும் கூடி ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். அரபு லீக் நாடுகள் இணைந்து ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். அதுல மூன்று முக்கிய ஆஹ் முக்கிய குறிக்கோள்கள் முன்வைக்கப்பட்டன. முதலாவது, இஸ்ரேலுடன் அந்த அரபு நாடுகள் எதுவுமே சமாதான பேச்சுவார்த்தையில ஈடுபடுவதில்லை, இஸ்ரேலு ஒருபோதும் அங்கீகரிக்கப் போவதில்லை, இஸ்ரேலுடன் ஒரு நாளும் அமைதியாக போவதில்லை. அப்ப தொடர்ச்சியாக போரை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எல்லா அரபு நாடுகளும் செய்தன. அதை எல்லா அரபு நாடுகளும் அதிலிருந்து அந்த உறுதிமொழியிலிருந்து விலகி இஸ்ரேலுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அரசுறவியல் தொடர்புகளையும் வர்த்தக தொடர்புகளையும் பிற தொடர்புகளையும் உளவுத்துறை தொடர்புகளையும் பேணுகின்ற பேண முடிவெடுத்து அதை செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஈரான் மட்டும்தான் இஸ்ரேல் அழிய வேண்டும், அமெரிக்கா ஒழிய வேண்டும் என்ற இரண்டு முக்கிய கோரிக்கைகளை, குறிக்கோள்களை உலக அரங்கிலே முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்ப இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்பது ஈரானுடைய ஒரு முக்கிய நோக்கமாக தொடர்ந்து இருந்து வருவதால், அது மட்டுமல்ல, ஈரானை ஒழித்து கட்ட வேண்டும் அல்லது இந்த இந்த கொள்கையை விடக்கூடிய வகையில ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். அது அதற்கு அது மட்டும் அதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக ஈரானுடைய அணுக்குண்டு உற்பத்தியை நிறுத்த வேண்டும். இப்ப ஈரானுடைய அணுக்குண்டு உற்பத்தியை நிறுத்துவதற்கு இஸ்ரேல் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக பல சதி நடவடிக்கைகளை, ஈரானிய விஞ்ஞானிகளை கொல்லுதல், ஈரானுடைய அந்த நிலைகள் மீது தாக்குதல் நடத்தல், மற்றது இணைய வழியூடாக தாக்குதல் நடத்தி அந்த உற்பத்தி யுரேனியம் பதப்படுத்துகின்ற இயந்திரங்களை செயலிழக்க செய்த பல வேலைகளை இஸ்ரேல் செய்து கொண்டே வந்தது. அவ எல்லாவற்றையும் மீறி ஸ்ரீ ஈரான் தற்போது யுரேனியத்தை அறுபத்தாறு விழுக்காடு பதப்படுத்தி விட்டது. தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு பதப்படுத்தினால்தான் அணுக்குண்டை செய்ய முடியும். தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு பதப்படுத்திய யுரேனியம் ஈரானிடம் இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. சிலர் இருக்கிறது என்று சொல்வார்கள். சில சில குண்டுகளை தயாரிக்கக்கூடிய வகையில ஈரானிடம் யுரேனியம் யுரேனியம் இருக்கிறது. அப்ப இதை எப்படியும் அழிக்க வேண்டும் என்பதில் அமெரிக்காவும் உறுதியாக நிற்கின்றது, இஸ்ரேலும் உறுதியாக நிற்கின்ற என்ற நிலையில தான் இந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் வந்து ஈரான் மீது ஒரு தாக்குதல் நடத்தியது. அதுல முக்கியமாக முதல் ஈரானுடைய எல்லா உச்ச படைத்தலைவர்களையும் அழி அழிப்பது, அழித்து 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 விட்டு அழிப்பது, மற்றது ஈரானுடைய விஞ்ஞானிகளை அழிப்பது, மற்ற ஈரான் ஈரானில் உள்ள இந்த யுரேனியம் பதப்படுத்த நிலைகள் மீது தாக்குதல் நடத்துவது. இந்த இந்த அடிப்படையில் தான் போரை ஆரம்பித்தார்கள். அப்ப ஈரானுடைய உச்ச படைத்தலைவர்களை கொன்றுவிட்டால் அந்த ஈரானுடைய அந்த கொமாண்ட் அண்ட் கண்ட்ரோல், அந்த கட்டளை கட்டுப்பாட்டகம் வந்து செயலிழந்து போகும். அதை மீள் கட்டமைப்பதற்கு சில காலம் எடுக்கும். அதற்குடைய நாங்கள் எல்லாவற்றையும் அழித்து விடலாம் என்ற எண்ணத்தில் இஸ்ரேல் வெளிக்கு ஆரம்பித்த போர் வந்து அவ அவை எதிர்பார்த்தது போல நடக்கவில்லை. அது உச்சத்தலைவர்களை, படைத்துறையின் உச்சத்தலைவர்களை கொன்றாலும், ஆனால் அடுத்த ஒரு சில மணித்தியாலங்களுக்குள்ளேயே ஈரான் தனது பதிலடியை கொடுக்க தொடங்கிவிட்டது. முன் இஸ்ரேலை எதிர்பாராத அளவுக்கு இஸ்ரேலினுடைய கட்டுமானங்கள் மீது தாக்குதல் செய்யக்கூடிய அளவில இந்த ஈரானுடைய தாக்குதல்கள் அமைந்திருந்தன, பதிலடி தாக்குதல்கள். ஆஹ் அது மட்டுமல்ல, அந்த தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட நாலா நாலாவது நாளாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இப்ப இது உடனடியாக முடியும் என்று சொல்ல முடியாது.
சரி veltharma, அப்படி என்றால் இந்த போர் ஒரு முழு அளவிலான ஒரு போராக வெடிக்கக்கூடிய சாத்தியம் இருக்கின்றதா?
இப்ப இரண்டு நாடுகளுடைய அந்த பூகோள அமைப்பு இந்தியா பாகிஸ்தானை போல இல்லை. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் உள்ள முரண்பாடுகள் மூலம் பார்க்க ஈரானுக்கும் பலஸ்தீனத்துக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான முரண்பாடு மிகவும் மோசமானது. அப்ப அவர்கள் வந்து ஆனால் நிலப்பரப்பை வைத்து பார்க்கின்ற போது ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் தான் இரண்டு நாடுகளும் இருக்கின்றன. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே வேறு பல நாடுகள் இருக்கின்றன. சிரியா, ஈராக், துருக்கி, லெபனான், சவுதி அரேபியா, யோர்தான் போன்ற நாடுகள் இருக்கின்றன. இப்ப இந்த இந்த இவ்வளவு நாடுகளையும் கடந்துதான் படையை கொண்டு போக வேண்டும். இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு தாக்குதலை செய்வதாயின் தரைவழி தாக்குதலை செய்யவே முடியாது. அது மட்டும் இஸ்ரேலினுடைய ஆளணி பற்றாக்குறை, குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு என்றபடியால இன்னொரு நாட்டை கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய படை வலிமை அதனிடம் இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சிறிய காசா நிலப்பரப்பை கூட முற்றாக கைப்பற்றி அங்கு படையினர் நிலை கொள்ள கூடிய அளவு கூடிய இஸ்ரேலிடம் பா பாலணி இல்லை. அப்ப இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தரைப்பட தாக்குதலை மேற்கொள்ள மாட்டாது, கடற்படை தாக்குதலை மேற்கொள்ள முடியாது. அப்ப இந்த வான்வழி தாக்குதல் தான் நடக்கும். ஈரானை பொறுத்த வரையில ஈரானிடம் அந்த ஆட்பலம் இருந்தாலும் சிரியாவில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம், தற்போது சிரியா வந்து சிரியாவில் உள்ள ஆட்சியாளர்கள் ஒரு நடுநிலையாளர்கள் போல தங்களை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் வந்து ஈரானுடைய படை நடவடிக்கைக்கு தங்களுடைய மண்ணை அனுமதிக்க மாட்டார்கள். அப்ப இப்போது நடக்கின்றது ஒரு முழு அளவிலான போர் அல்ல. இந்த போரியல் போரியல் அந்த வார்த்தைகள்ல சொல்லுவதாயின் இது வந்து ஒரு ஏர் கேம்பெயின், அதாவது விமான படை நடவடிக்கை தான் நடக்கும். விமானப்படை மற்றது வான் வான் மூலமாக வீசுகின்ற ஏவுகணை. இப்போ வான் மூலமாகத்தான் இந்த சண்டை நடந்து கொண்டிருக்குமே ஒழிய இந்த இது ஒரு நில நில ஒரு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நேரடியான ஒரு மோதலாக மாறுவதற்கான வாய்ப்பில்லை. இப்ப இந்த இந்த ஏவுகணை தாக்குதல்கள், ஆளிலி தாக்குதல்கள், விமான குண்டு தாக்குதல்கள் யாவும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல் தொடர முடியாது தற்போது உலகத்தில் உள்ள சூழ்நிலையில். ஆனால் இஸ்ரேல் முழு தன்னிடமுள்ள முழு படைக்கலங்களையும் பாவிக்க முடியாது. ஈரானும் அதே போல தன்னிடமுள்ள முழு படைக்கலங்களையும் பாவிக்க முடியாது. மற்றது ஈரான் தொடர்ச்சியாக தன்னுடைய அந்த தொலைதூர ஏவுகணை தாக்குதல் திறன்களை வளர்த்து கொண்டே போகின்றது. அது மட்டுமல்ல, ஈரானுக்கு பாகிஸ்தான் வந்து தன்னுடைய போர் விமானங்களை அனுப்புவதாக சொல்லப்படுகின்றது. இது வெறுமையான வெறுமையே பாகிஸ்தான் மட்டும் அனுப்புகின்றது. அது சீனா அதற்கு பின்னால் இருந்து கொண்டு அமெரிக்க விமானங்களுக்கு எதிராக தன்னுடைய விமானங்களை அல்லது ஏவுகணைகளை எப்படி பாவிப்பது என்பதை ஈரானுடைய நிலப்பரப்பிலும் சோதிக்க விரும்புகின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இப்ப இந்த சீனா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஈரானுக்கு உதவி செய்கின்றது. அது மட்டுமல்ல, ஈரான் ஈரான் வந்து அண்மை காலத்தில் இந்த இந்த மோதல் தொடங்கிய பின்னர் பெருமளவு அந்த தொலைதூர ஏவுகணைகளை உற்பத்தி செய்வதற்கான உதிரி பாகங்கள் எல்லாம் வாங்கி வாங்கி கொண்டிருக்கின்றது. இரண்டு நாடுகளும் பொருளாதாரத்தில் ஒரு நீண்ட கால போரில் தாக்கி தாக்கு தாக்கு பிடிக்க முடியாது என்ற வகையிலும், மற்றது இந்த போர் தொடர்ந்து நடந்தால் அல்லது தீவிரமடைந்தால் அந்த மத்திய கிழக்கிலோ அல்லது அந்த மேற்காசியாவில் உள்ள எரிபொருள் விநியோகம் பெருமளவில் தடைப்படும். அந்த ஈரானுடைய துருப்புச் சீட்டு என்று சொல்வார்கள், அந்த ஹோமஸ் நீரிணை என்ற ஒரு நீர் நீர்ப்பரப்பு, அதனூடாக பெருமளவு எரிபொருள் வளங்கள் நட வழங்கல்கள் நடந்து கொண்டிருக்கின்றபடியால் இப்ப ஈரான் வந்து ஈரானுடைய கரையில் தான் அந்த ஹோமஸ் நீரிணை இருக்கின்றது. அதை அதை ஈரானால மூட முடியும். அதன் மூலம் எந்த ஒரு கப்பல்களும் போகாமல் அந்த கப்பல்கள் மீது ஏவுகணைகளை, ஆளிலி தாக்குதல்களை இல்லை சிறு படங்கள் மூலமான தாக்குதல்களை செய்ய முடியும். அப்ப அதற்கு அதனால் இந்த எரிபொருள் சந்தை, எரிபொருள் விலை பாதிக்கப்படும் என்பதால் உலக நாடுகளும் இந்த இந்த போரை துரிதமாக முடிவுக்கு கொண்டு வரத்தான், இந்த போரை இந்த படை நடவடிக்கை துரிதமாக முடிவுக்கு கொண்டு வரத்தான் முயல்வார்கள் என்றபடியால் இந்த போர் தொடர்ந்து நடக்க வாய்ப்பில்லை.
உண்மையாக நீங்கள் இந்த எண்ணெய் விடயங்களை சொன்னீர்கள். ஈரானுடைய ஒரு மிக பாரிய ஒரு எண்ணெய் குதம் மீதும் நேற்று தாக்குதல் நடத்தி இருந்தது இஸ்ரேல். அது பத்தி எரிகின்ற அந்த காணொலிகள் கூட கிடைத்திருக்கின்றது. அதே போன்று இந்த நீங்கள் சொன்னது போன்று பாகிஸ்தான் இந்த போர் விமானங்களை கொடுக்கும் அல்லது வேறு நாடுகளும் கொடுக்குமாக இருந்தால் இது போர் தொடர்வதற்குரிய வாய்ப்பாகத்தானே அமையும், இல்லை என்றால் அதை தணிப்பதற்குரிய வாய்ப்பாக அமையும் நீங்கள் நினைக்கிறீர்களா?
அப்ப ஈரானிடம் அதிக அளவு படைக்கலங்கள் போய் சேர்ந்தால், அதிக அளவு ஏவுகணைகள் போய் போய் சேர்ந்தால் அல்லது விமானங்கள் போய் சேர்ந்தால் இப்ப அதன் மீது கை அதன் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்த இஸ்ரேல் அச்சப்படும். அப்ப படைக்கலங்கள் அதிகம் இருப்பது வந்து சில போரை குறைக்கலாம். இரண்டு பேரும் ஆளுக்காள் அச்சம் கொண்டு போரை தவிர்க்கலாம். அப்ப இஸ்ரேல் வந்து போரை தவிர்க்க முன் முன் வரலாம். என்ன சொல்றதுன்னா, ஈரான் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு, இஸ்ரேல் ஒரு சிறிய நிலப்பரப்பை கொண்ட நாடு. அப்ப இந்த சிறிய நிலப்பரப்புக்குள் தாக்குதல் செய்வது ஈரானை பொறுத்தவரையில் இலகுவான ஒன்று, இஸ்ரேலை பொறுத்தவரையில் மிகவும் பெருமதி மிக்க ஒன்று. ஆனால் இஸ்ரேலினுடைய விமானப்படை வந்து ஒரு தரமான விமான, உலகத்திலே முதல் தரமான விமானப்படை என்று கூட சொல்லக்கூடிய அளவுக்கு சிறந்த விமானப்படையை கொண்ட நாடு என்றபடியாலும், அப்ப அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்துகின்ற ஒரு ஒரு வலிமை ஈரானுக்கு கிடைத்தால் அது போரை ஒரு முடி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தான் அதிகம் வாய்ப்புண்டு.
சரி, இந்த அடுத்த கேள்வியாக ஈரான் மீது தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது கடந்த பல வருடங்களாக. அங்கு பல இராணுவ தளபதிகள், விஞ்ஞானிமார் போன்று நிறைய பேர் இலக்கு வைத்து அது பல்வேறு வழிகளில் ஊடாக படுமோசமான கொலைகளை அரங்கேற்றி வந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் கூட இந்த மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டன. ஆனால் இப்பொழுது எனக்கு கேள்வி என்னவென்றால், அரபு உலகம் ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்றதா, அதே போன்று மேற்கத்திய உலகம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றதா? தற்போதைய சூழலில் இந்த இரு பிரிவினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது?
அரபு உலகத்தை நாடுகளை பொறுத்த வரையில அவர்கள் மறைமுகமாகத்தான் இஸ்ரேலுக்கு ஆதரிக்கின்றார்கள். ஈரானுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் இரு அரபு நாடுகளில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லலாம். ஆக ஜெர்மன் மட்டும்தான், வட ஜெர்மன் மட்டும்தான் ஈரானுக்கு பின்னால் நிற்கிறது. மற்ற ஒரு நாடுமே ஈரானுடன் இல்லை. இப்போ ஈராக் வந்து ஒரு அச்சப்பட்ட நிலை. ஏன்னா ஈரா ஈராக்கிலேயும் பெருமளவு இந்த சியா முஸ்லிம்கள் வாழ் வாழ்கின்றபடியால் அது அது கொஞ்சம் நடுநிலை போல காட்டிக்கொண்டாலும் ஈராக்கினுடைய மற்றது சிரியா வந்து சிரியா வந்து ஒரு செல்லா காசு நாடாகத்தான் இருக்கின்றது. அதன் சிரியாவுடைய வான்பரப்பை இஸ்ரேல் தன்னுக்கு தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையில பா பாவிக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. மேற்கு நாடுகளை பொறுத்தவரையில அமெரிக்கா வந்து தனக்கு இந்த போர்ல நேரடியாக ஈடுபாடு இல்லை என்று சொன்னாலும் அது நே அது மறைமுகமாக பல உதவிகளை இஸ்ரேலுக்கு செய்து கொண்டே இருக்கின்றது. இஸ்ரேலில் இருந்து போர் விமானங்கள் நேரடியாக ஈரானுடைய எல்லை வரைக்கும் போக முடி போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த தூரம், அந்த தூரத்துல இப்ப இடையில வைத்து இந்த விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புகின்ற வேலையை அமெரிக்க விமானங்கள் இந்த கடந்த இந்த போர் நடக்கின்ற போது செய்து செய்திருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். மற்றது பிரித்தானியாவை பொறுத்தவரையில பிரித்தானியாவில் வாழ்கின்ற இஸ்லாமியர்களின் வாக்கு வாக்குகளை இலக்கு வைத்து இஸ்லாமிய பிரித்தானிய தொழிற்கட்சி அரசு வந்து சற்று அடக்கி வாசிக்கின்றது. ஆனால் பிரித்தானியா தன்னுடைய படை விமான படைகளை மத்திய கிழக்கை நோக்கி ஈரானிய எல்லை எல்லைகளை நோக்கி நகர்த்தி இருப்பதாக தெரிய வருகிறது. மேலதிக விமானங்களை ஏற்புகிறார் அனுப்புகின்றது. பிரான்சும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கின்றது. ஜெர்மன் பெரிய அளவில் இதில் ஈடு ஈடுபாடு காட்டலை. இப்ப மேற்கு நாடுகளை பொறுத்தவரையில் ஒரு நேரடியான தாக்குதலில் அவர்கள் ஈடுபடுவார்கள் என்று சொல்ல முடியாது, இப்போது சொல்ல முடியாது. ஆனால் இஸ்ரேலுக்கு அவர்களுடைய ஆதரவு இருக்கின்றது. இப்ப ஈரானுக்கு வந்து பாகிஸ்தான் ஆதரவு வழங்குகின்றது. துருக்கியுடைய ஆதரவு ப பகிரங்கமாக இல்லை. சீனா சீனா வந்து இதுக்கு குழம்பிய குட்டைகளை மீன் பிடிப்பது போல் அங்கு படைக்கலங்களை விற்பனை செய்யலாம். ரஷ்யா எந்த ஒரு உதவியையும் செய்ய நிலையில இல்லை தற்போது, படைக்கலங்களை வழங்குகின்ற இல்லை. ஆனால் படைக்கலங்கள் உற்பத்தி தொடர்பான மற்றது அந்த ஜிபிஎஸ் என்று சொல்ல வழிகாட்டல் போன்ற தொழில்நுட்ப உதவிகளை ரஷ்யா வழங்கலாம், அந்த அந்த சேவைகளை வழங்கலாம். ஆஹ் அந்த அந்த நிலையில இந்த உதவி என்பது இரு இருதரப்பினருக்கும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் இருக்கின்றது.
இந்த போர் தீவிரமடையும் பொழுது அல்லது இப்பொழுது கூட இலங்கை இந்தியாவுக்கு எவ்வாறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
உலக பொருளாதாரத்துக்கு ஏற்படுத்தப்படுகின்ற பாதிப்பு வந்து இலங்கை இந்தியாவுக்கும் பாதிப்பு நடக்கும். எரிபொருள் விலை ஏறினால் இலங்கை மக்கள் மெரிது பெரிதும் பிரச்சனைப்பட சிரமத்துக்குள்ளாக வேண்டி வரும். தற்போது எரிபொருள் விலை ஏறுகின்றது, பங்கு சந்தை விழுகின்றது, தங்கத்தின் விலை அதிகரிக்கிறது. அப்ப இலங்கையின் ரூபாயினுடைய நாணயத்துடைய பெறுமதி விழ விழலாம், இந்திய ரூபாயுடைய பெரும நாணயத்துடைய பெறுமதி விழலாம். அப்ப அது வந்து அவர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த இரண்டு இந்த நாடுகளுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். அப்ப இன்னும் ஒன்றும் மேலதிகமாக இந்த சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்ப பகிரங்கமாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த தாங்கள் விரும்புகின்றோம் என்று. அப்ப அதை வந்து உண்மையிலேயே அந்த அதை அவர்களால் செய்ய முடியும் என்று நினைத்துக் கொண்டு சொல்கின்றார்களோ, அல்லது நெத்தன்யாகு தன்னுடைய தன்னுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக தனக்கு உள்ள தன்னுடைய நாட்டினுடைய கட்டுமானங்களுக்கு ஈரான் செய்த தாக்குதலை மறைப்பதற்கு அல்லது அதை திசை திரு திருப்புவதற்கு இப்படி ஒரு அறைகூவலை விடுகின்றார் என்று சொல்றாம். ஆனால் ஈரான்ல ஆட்சி மாற்றம் செய்வதற்கான அறிகுறிகள் இதுவரையில தென்படவில்லை. ஆனால் ஈரான்ல பெருமளவு இஸ்ரேலிய ஊடு ஊடுருவல்கள், உளவாளிகள் இருக்கின்றார்கள். மற்றது ஈரானுடைய ஆட்சியில் அதிருப்தி கொண்டவர்கள் கூட இஸ்ரேலுடன் ஒத்துழைப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் உடனடியாக ஒரு ஆட்சி மாற்றத்தை ஈரானில் கொண்டு வர முடியாது என்பதையும் எங்கள் நேயர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டும்.
இந்த இஸ்ரேல் ஒரு வான் பாதுகாப்பு பலமாக வைத்திருக்கின்றது. எந்த நாட்டினுடைய தாக்குதல்களும் இஸ்ரேல் நாட்டுக்குள் வந்து விழாது என்ற பிரமாண்டத்தை ஏற்படுத்தி உலகளவில் அதை பேசுபொருளாகும். அதே போன்று இஸ்ரேலில் மக்கள் மத்தியிலும் அது ஒரு நம்பிக்கையாகவும், இஸ்ரேலில் பணிபுரிகின்ற மற்ற நாட்டவர்கள் பல ஊடகங்கள் பேசும் பொழுது கூட அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கின்றது, அதனால் நாங்கள் எந்த விஷயத்திலையும் பயப்பட தேவையில்லை என்ற பேச்சுகள் எல்லாம் ஊடகங்கள் பேசியிருந்தார். ஆனால் இப்பொழுது அந்த பாதுகாப்பு வலயத்தில் ஓட்டை விழுந்து விட்டதா? ஏனென்றால் இஸ்ரேலிய மக்களை பதை பதைத்து ஓடித் திரிகின்றார்கள்.
உலகத்திலே தன்னுடைய வான் பாதுகாப்புக்கு அதிக அதிக கவனம் செலுத்துவது இஸ்ரேல் தான். இப்ப இஸ்ரேலில் மூன்று விதமான வான் பாதுகாப்பு முறை, மற்றது அரோ ஃபோர். இப்ப இந்த வான் பாதுகாப்பு முறைகள் முறைகள் வந்து நூறு விழுக்க வருகின்ற அச்சுறுத்தல்களை நூறு விழுக்காடு ஒரு ஒரு நாளும் பாதுகாக்க மாட்டாது. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இப்ப ஒரு ஒரு ரடார் வந்து ஒரே அடியாக ஒரு முப்பத்தாறு இலக்குகளை கவனித்து அதற்கு எதிராக செயற்படலாம், அல்லது ஒரு ஐம்பது அல்லது அதற்கு மேற்படலாம். ஒரே அடியாக இருநூறு ஆளில்லா போர் விமானங்களையும் நூறு ஏவுகணைகளையும் வீசுகின்ற போது எல்லா எல்லா வான் பாதுகாப்பு முறைமைகளும் தகர்க்கப்படும். அது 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 வந்து அதை தாண்டி அது இந்த ஏவு ஏவுகணைகளும் ஆளிகளும் போய் செய்யும். அதை சொல்ல ஓவர்வெல்மிங் அட்டாக் அல்லது ஸ்வாம் அட்டாக் என்று பல பல குளவிகள் சேர்ந்து போய் குத்துகின்ற போது எல்லா குளவியையும் அடிச்சு விழுத்த இயலாது. ஒன்று ஒன்று ரெண்டு குளவி வந்து உங்களை கொத்தித்தான் தீரும் என்ற மாதிரி. அப்ப அந்த அந்த மாதிரியான தாக்குதல் தான் இந்த வான் பாதுகாப்பு முறைமை பெருமளவில் வெற்றி அளிக்காமல், இப்போ உதாரணத்துக்கு இஸ்ரேலுடைய ஹைஃபா நகரம், ஹைஃபா அது ஒரு துறைமுக நகரம், அங்கு எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் எல்லாம் இருந்தது. அங்குதான் இந்த ஈரான் செய்த பெரிய தாக்குதல் அங்குதான் நடந்தது. அது மட்டுமல்ல, ஈரான் தாக்குதல் செய்த இடங்கள்ல இஸ்ரேலுடைய உயர் பாதுகாப்பு பணிமனைகள், அவர் அவர்களுடைய head quarters, military head quarters, உளவுத்துறையுடைய head quarters எல்லாம் வந்து தாக்குதல் தாக்குதலுக்கு உள்ளாகியது, சிறிய அளவு தாக்குதலுக்கு உள்ளாகியது. அல்லது பல இடங்களில் தாக்குதல் நடந்திருக்கின்றன, பல கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்றன, பல கட்டுமானங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப வான் பாதுகாப்பு முறைமை ஒரு அறுபது அல்லது எழுபது விழுக்காடு தான் வேலை செய்யும் என்று சொல்லலாம்.
நன்றி வேல்தர்மா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த ஆய்வுகளை எங்களுடைய உலக தமிழ் சொந்தங்களுக்கு தந்ததற்காக. நாங்கள் தொடர்ச்சியாக பேசுவோம். இது தொடர்பான பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. புரிதொரு நிகழ்ச்சியில் இணைந்து கொள்வோம். நன்றி வேல்தர்மா.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.